உரிய நேர கட்டுப்பாடுகளுடன் முடி திருத்தம் செய்யும் கடைகளுக்கு அனுமதி தர வேண்டும் என மருத்துவ முடித்திருத்துவோர் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. கரோனா தொற்றின் இரண்டாவது அலை காரணமாக தமிழக அரசானது பல்வேறு கட்டுப்பாடுகளை அமல்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பல்வேறு கூடுதல் கட்டுப்பாடுகளை அறிவித்திருந்த நிலையில் அதில் ஒன்றாக முடித்திருத்தும் கடைகளுக்கு அரசு தடை விதித்துள்ளது. இந்நிலையில் தங்கள் வாழ்வாதாரம் பாதிப்பதாக கூறி மயிலாடுதுறை மருத்துவர் முடிதிருத்துவோர் நலச்சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் திருமதி லலிதாவிடம் மனுவினை அளித்த பின்னர் தமிழக அரசானது இதனை மறுபரிசீலனை செய்து உரிய நேர கட்டுப்பாடுகளும் மற்றும் விதிமுறைகளுடனும் முடித்திருத்தும் கடைகள் திறக்க அனுமதி தர வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.